வணக்கம் நண்பர்களே, ரகுராம் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஜானகி அம்மா மீது வந்து நகை, கோயில் நகையை வந்து களவு பண்ணது நம்ம ஜானகி தான் அப்படின்னு வந்து பழியை தூக்கி போடணும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி பயங்கரமாக திட்டத்தை போட்டு ரவுடிகளை விட்டு கோயில் நகைகளை வந்து எடுக்க சொல்லிட்டு, அதே நேரம் ஜானகி உன்கிட்ட இருந்து பிடுங்கின நகையெல்லாம் நாங்கள் வந்து இன்னைக்கு கோயிலுக்கு வா, கோயிலில் வச்சு தாரோம் அப்படின்னு வந்து ரவுடிகளை வச்சு பேசி நம்ப வச்சு வசமாக வந்து சிக்க வச்சுறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரம் நம்ம மாயாவை வந்து நம்ம ஜானகி மாட்ட இருந்து பிரிக்கணும். ஏன்னா நம்ம ஜானகி வந்து மாட்டதை நம்ம மாயா இருந்தால் அவள் தவிடு பொடி நம்ம ஆக்கிடுவா நம்ம திட்டத்தை அப்படின்னு வந்து சீனுக்கு கடைக்கு வந்து மகாலிங்கத்தை விட்டு தீயை வச்சு கொளுத்த சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து எதுக்காக இப்போ இங்கே நிற்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காரை கொண்டு விட்டு நிற்கிறாங்க. அவங்கக்கிட்ட நடந்த விஷயம், ரவுடிகளை வந்து கோயில் நகையை திருடுனது எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. இது வந்து செய்தது புவனேஸ்வரி தான் அப்படின்னு வந்து ஒரு ரவுடியை வெளுத்தெடுத்து உண்மையை வர வச்சு நேராக நம்ம புவனேஸ்வரி வீட்டில் வந்து நிற்கிறாங்க நம்ம ஜானகி அம்மாவும் ரகுராமும். உடனே வந்து நான் புவனேஸ்வரிக்கு என்ன பண்ண, இப்போ நம்ம திட்டத்தெல்லாம் இந்த ரகுராம் தவிட பொடி ஆக்கிட்டானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒன்னெல்லாம் விடக்கூடாது, கோவில் நகையை வந்து களவு செய்து அதை எடுத்து வாழணும்னு இப்போ நினச்சிட்டல அப்படின்னு வந்து என்ன அடக்கி பேசுகிற ரகுராம், எனக்கு இருக்க சொத்துக்கு நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க நம்ம புவனேஸ்வரி. இதெல்லாம் சரிப்படாது, என் ஜானகி மேலே இந்த களவு பழியை போடுறதுக்கு தானே இதெல்லாம் பண்ணுனா, இப்போ ஜானகியே சாட்டையால் அடித்து உனக்கு பதில் சொல்லுவா அப்படின்னு வந்து ஜானகி அம்மா சாட்டையை வச்சு புவனேஸ்வரியை அடித்து வெளுக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ஜானகி அம்மா வந்து தன்னந்தனியாக அந்த கோயிலில் வந்து வர வச்சுறாங்க நம்ம புவனேஸ்வரி. மாயாவை சீனுவோட கடைக்கு தீயை வச்சு எரிச்சு அந்த அங்கே காவல் நின்னவங்க வந்து ஃபோனை போட்டு நம்ம சீனுவுக்கு சொல்லி நம்ம மாயாவும் வந்து அங்கே போகட்டும், சீனு வந்து தனியாக சமாளிக்க முடியாது, மாயா போய் போனால் கண்டிப்பாக ஏதாவது சால்வ் பண்ணிடுவா அப்படின்னு வந்து நான் இதை பார்த்துக்கிட்டேன், நீ அங்கே போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்பி விட்டுறாங்க ஜானகி அம்மா மாயாவை. அதே நேரத்தில் சிங்குலாக மாட்டிட்டா, இனி இவளுக்கு விவரம் தெரியாது, கண்டிப்பாக கோயில் நகைகளை இவங்களை வச்சு ரவுடியை திருடிக்கிட்டு கண்டிப்பாக ஜானகி மீது பழியை போட்டு இவ தான் கோயில் நகையை கொள்ளடிச்சா அப்படின்னு வந்து கொண்டு வந்துடலான்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜானகி அம்மா திருட்டன் திருந்தி நம்ம புருஷன் யாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சு நகையை நம்மகிட்டே தர கூட்டிருக்கான், நல்ல வாய்ப்பு எப்படியும் வாங்கிடலான்னு காவல் இருந்தவங்க கண்டுபிடிச்சிறாங்க கோயில் நகையை திருடிட்டு இருக்கிற. டேய் என்னடா கோயில் நகையை திருடுறிய, நிப்பாட்டுங்க அப்படின்னு எல்லாம் தடுத்து பார்க்குறாங்க. வாயை மூடு அப்படின்னு வந்து எல்லாம் வந்து நம்ம ஜானகி அம்மாவை அடைக்கிறாங்க. அதே நேரத்தில் கடவுளாட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து சடனாக மேஜிக் கணங்க நம்ம ஜானகி அம்மா மீது முன்னுக்கு வந்து நிற்கிறாங்க.
டேய் என் புருஷன் வந்தாச்சு, இப்போ யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவரை அடிச்சு வெளுக்க போறாரு, நகைகளை வச்சுக்கிட்டு ஓடிருங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே வந்து எல்லாரும் வந்து நம்ம ரகுராமகிட்ட ஏற்கனவே அடி வாங்கியிருப்பாங்க போல, பிச்சு ஓடுறாங்க. அதில் ஒருத்தன் மட்டும் அப்படியே நிற்கிறான். என்னடா எதுக்காக என்ன நீ ஓடாமல் நிற்கிற, என் புருஷன் வந்தாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வரட்டும் அப்படின்னு வந்து நாங்கள் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், நாங்களும் இந்த நகையை தூக்கிட்டு போகிறதா வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம ரகுராம் கையால் அடியை வாங்குறாங்க. அதோட சொல்லுங்கடா இப்போ சொல்லு, யார் வந்து இதை பண்ண ஒன்று சொன்னது அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் வேற யாருங்க, எல்லாம் அந்த புவனேஸ்வரியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அந்த நகையெல்லாம் வந்து அப்படியே வந்து சாமிக்கே வந்து நம்ம ரகுராமும் ஜானகி அம்மாவும் வந்து இருந்த இடத்துல வைக்க வச்சுறாங்க. அதே நேரத்தில் இந்த புவனேஸ்வரியை வந்து இப்படி விட்டுட்டு இருக்கக்கூடாது, இருந்திருந்த கோயில் நகையை கொள்ளடிச்சு பார்த்தா அவளுக்கு இருக்க செல்வாக்குக்கு என்ன இந்த கோயில் நகையை சுரண்டணும்னு அவ்வளோ என்ன ஆசை, இதெல்லாம் நம்ம விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஜானகி அம்மாவை கூட்டிட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. நம்ம ரகுராமுக்கு எல்லா திட்டமும் ஓரளவுக்கு தெரிய வருது. என்ன என் மனைவி ஜானகி மேல வந்து திருட்டு பழிய போடுறதுக்கு அந்த இடத்துக்கு வர வச்சிருக்கிறிய, அதுவும் இவளுக்கு நகையெல்லாம் எங்க, அதெல்லாம் நீதானே திருடி வச்சிருக்க, இப்ப கொடுக்க போறியா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. உண்மையெல்லாம் தெரியும், என் மனைவி ஜானகி என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டா, இப்போ ஒழுங்கா அவள்கிட்ட இருந்து நீ அந்த ரவுடிகளை வச்சு பறிச்ச நகையெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நான் சாட்டை எடுத்து அடி கொடுத்து உண்மையை வரவை அப்படின்னு வந்து நம்ம ஜானகி கிட்ட சாட்டை கொடுத்து புவனேஸ்வரியை வெளுக்க வச்சுட்டாங்க நம்ம ரகுராம். அதே நேரத்தில் நம்ம அங்கே சீனுவோட கடைக்கு போன நம்ம மாயாவுக்கு பேரதிர்ச்சி. அங்கே சட்டர் மட்டும் தான் வந்து தீ பிடிச்சிருக்கு. அதில் வந்து நம்ம மகாலிங்கத்தோட ஒரு செயின் கிடக்குது. அதை எடுத்து வச்சுட்டு இது யாருக்கு செய்திருக்க வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, பெரியம்மாவை அங்கே தனியாக விட்டுட்டு வரணும் அப்படின்னுக்காக தான் இந்த மகாலிங்கம் பண்ணியிருக்கான், இது அவனுக்கு செயின் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தூக்கி வச்சுட்டு நிற்கிறாங்க மகாலிங்கத்தை. இனி நம்ம ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு வந்து சீனு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க.